இன்று தவக்காலத்தின் 9ஆம் நாள். இன்றைய தவ முயற்சி: இயற்கையை ரசிப்போம், ரசிக்க மட்டும் செய்வோம். இறைவார்த்தை. ஆண்டவரே, உம் வேலைப்பாடுகள் எத்துணை எத்துணை! நீர் அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளீர். பூவுலகம் உமது படைப்புகளால் நிறைந்துள்ளது. திருப்பாடல்கள் 104:24. கிறிஸ்தவரின் மனம் இயற்கையின் பக்கம் திரும்பும்போது அவரது இதயம் இறை வழிபாட்டிலும் துதியிலும் கடவுளை நோக்கி திரும்புகிறது. மலைகள், பெருங்கடல்கள், காடுகள், அதை நிரப்பியுள்ள சிறிதும் பெரிதுமான உயிரினங்கள் அனைத்தும் கடவுளின் படைப்பாற்றல், ஞானம், ரசனை, பேராற்றல், பெருங்கருணையை பிரதிபலிக்கின்றன. இயற்கையை உற்று நோக்கி அதன் அழகை நம் கண்களால் அள்ளி பருகும் போதெல்லாம், கடவுளின் ஞானத்தையும் படைப்பின் அழகையும் போற்றும் போதெல்லாம் சுற்றுச்சூழலை பாதுகாக்க நாம் ஊக்குவிக்கப்படுகிறோம். பூமியை பராமரிப்பது ஒரு வழிபாட்டு செயலாக மாறிவிடுகிறது. படைப்பாளரின் படைப்புகளின் பாதுகாப்பை பேணுவதன் மூலம் அவரது செயலை, கொடையை நாம் மதிக்கின்றோம். இதையே தாவீது அரசன் முதல் பவுலடியார் வரை தமது எழுத்தில் வெளிப்படுத்துகின்றனர். இன்று அதிகம் வேண்டாம், இயற்கையை கொஞ்சம் ரசிப்போம். காலை கதிரவனை, மெல்லிய காற்றை, மரங்களை, அதன் இலைகளை, பயணிக்கும் வழியில் உள்ள வீட்டு தோட்டங்களை, புதிய வகை பூக்களை, கொடும் வெயிலை, குடிக்கும் நீரை, அகண்ட வானத்தை, அந்திவான சிவப்பை, நிலவை, நட்சத்திரங்களை வெறுமனே ரசிப்போம், ரசிக்க மட்டும் செய்வோம். எதை பற்றியும் யோசிக்காமல் கரும் போர்வையில் வெள்ளி தெளித்த இரவு வானத்தை பார்த்தவாறே தினம் இரவு 5 நிமிடங்களாவது கழிப்போம். அப்போது முதலில் இந்த அகண்ட பிரபஞ்சத்தில் நாமும் நமது பிரச்சனையும் வெறும் ஒரு புள்ளியே என்ற புது நம்பிக்கை தோன்றும். அடுத்து கடவுளின் ஞானம் பற்றிய நமது வியப்பை நம்மையும் அறியாமல் அதை படைத்தவரோடு நின்ற இடத்திலேயே உரையாடத் தொடங்குவோம். இயற்கைக்கு எதிரான மனுக்குலத்தின் பாவ கணக்கில் நம் கணக்கை மெல்ல உணரத் தொடங்குவோம். பயிற்சியை தொடர்ந்து செய்தால் நம்மையும் அறியாமல் நம் மனம் இயற்கை நேய செயல்களை செய்ய தூண்டும். ஜெபம். என்னை படைத்தது போலவே நீர் இயற்கையையும் படைத்தீர். இயற்கையோடு இணைந்து உம்மை புகழ்வதற்கு மாறாக எனது சுயநலத்தால் இயற்கையை அறிந்தோ அறியாமலோ சிதைத்து வருகிறேன். இயற்கையை ரசிப்பதன் மூலம் அதன் நிலையை கண்டு வருந்தும் உம் இதயத்திற்கு ஆறுதல் அளிக்க உதவியருளும்.